அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இது நாள் வரையிலும் இருந்து வந்த ஒரு முடக்கத்தன்மை, ஒரு சுணக்கத்தன்மை குறைந்து போன்னு வந்துருவீங்கன்னு நான் சொல்லலை. ஆனாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு ஏற்றத்தை இந்த காலகட்டம் கொடுத்தே தீரும். அது உங்களுக்கே திருமணம் முடியலாம், அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள், சுப விஷயங்கள்லாம் குடும்பத்தில் நடந்துகிட்டே இருக்கும் டக்கு டக்குன்னு. வெளியூர், வெளிநாடு அந்த மாதிரியான இடங்கள்ல தொழில் பண்றவங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு குரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், வருகின்ற 2024 மே மாதம் 1ஆம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றதுங்க. அதாவது தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கின்றார் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி அன்று. ஆக இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, யாருக்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் நீங்கள் சிறப்பாக உழைத்து உங்களுடைய வாழ்வை மென்மேலும் வளப்படுத்தலாம், எந்த இடங்கள்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் கவனமாக இருந்து பெரிதாக பாதிப்புகளை எதிர்கொள்ளாமல் சற்று தவிர்த்து கொள்ளலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவானை பற்றி பார்த்தோம் என்றால் நவ கிரகங்களில் ஒரு முழு முதற் சுப கிரகம், அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் தரவல்ல ஒரு அற்புதமான கிரகம். இந்த குரு பகவான் ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அமர இருப்பார். அந்த வகையில இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் மட்டிலும் உங்களுக்கு ரிஷப ராசிக்குள்ளாக அவர் அமர இருக்கின்றார். இந்த குருவின் பெயர்வு, குரு பார்க்க கோடி நன்மை, குருவால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த வகையில இந்த குருவின் பெயர்வு உங்களுக்கு எங்கு ஏற்றங்களை தர இருக்கின்றது, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது, வாருங்கள் பார்க்க. ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் மூலம், பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம், இதுல பிறந்தவங்கெல்லாம் தனுசு ராசிக்குள்ள வருவாங்க. இப்பொழுதுமே இவங்க தர்ம சிந்தனை மிக்கவர்கள், தயால குணம் மிக்கவர்கள், சட்டுன்னு கோவப்படுவாங்க, ஆனால் அந்த கோவத்துல ஒரு நியாயம் இருக்கும். இந்த மாதிரியான குண அமைப்புகளை பெற்றவர்கள் இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க. இந்த மாதிரியான தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களை பிறந்தவர்களுக்குமான பதிவு இது. எங்கெல்லாம் முதல்ல நன்மைகள் இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சாதகமான இடத்துல இருந்து குரு 6ஆம் இடத்திற்கு, அவரே ராசிநாதன் பகை வீட்டுல மறைகிறார். 6ஆம் இடத்துல மறையிற ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு இந்த குரு நகர்றார். இருந்தாலும் அவர் பார்வையின் மூலமாக சில நன்மைகளை அவர் செய்தே தீருவார். அந்த விதத்துல எந்த இடங்கள்லாம் தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை உண்டு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, சிறப்பான வேலை இல்லை, சரியான வேலை இல்லை, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், படிச்சுட்டேன், படிச்சு முடிச்சு எதுவுமே பண்ண முடியாம வருமானம் ஈட்டாம இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு ஏற்றமான வேலை கிடைக்கும். ஆக வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பவர்களுக்கு இது ஒரு இனிய காலம்.
வேலை கிடைக்கும். அதே போல் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம், அல்லது உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து இயல்பான ஓட்டத்துக்கு அவங்களுடைய வேலை வந்துடலாம். ஆக உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். தொழில் சார்ந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரையிலும் இருந்து வந்த ஒரு முடக்கத்தன்மை, ஒரு சுணக்கத்தன்மை குறைந்து தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வு பெறப்போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக dhanusu rasi நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக ஒரு மந்தத்தன்மை கடந்த ஒரு 6-7 மாதங்களாக dhanusu rasi நேயர்களுக்கு இருந்த அந்த மந்தத்தன்மை படிப்படியாக படிப்படியாக இந்த குரு பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகுல இருந்து அப்படியே ஒரு நிதான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆக உத்தியோகத்திலும் சிறப்பு, தொழில் சார்ந்து ஓஹோன்னு வந்துருவீங்கன்னு நான் சொல்லலை, ஆனாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு ஏற்றத்தை இந்த காலகட்டம் கொடுத்தே தீரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போல பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போயிட்டு வேலை பார்க்கணும், வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வெளிநாடு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டுக்கான ஒரு சிறப்பான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கு அந்த வெளிநாட்டுக்கான அமைப்பு, ஆன்சைட் அமைப்புலாம் சிறப்பாக இருக்குது, தாராளமாக முயற்சிங்க. ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயே நீடித்து தங்குறதுக்கான சில வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த அமைப்புகள் உங்களுக்கு கைகூடியும் வரும். பிஆர் வாங்குறது, சிட்டிசன்ஷிப் வாங்குறது, இதுக்கெல்லாம் தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டம். அது உங்களுக்கே திருமணம் முடியலாம், அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள், சுப விஷயங்கள்லாம் குடும்பத்தில் நடந்துகிட்டே இருக்கும் டக்கு டக்குன்னு. அதற்காக சுப விரயங்களை செய்கின்ற காலகட்டமாக, அதாவது நீங்கள் செய்கின்ற விரயங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு நல்ல அமைப்பாக சென்று சேரும். அந்த விதத்துல சுப விரயங்கள் நடைபெறுகின்ற அமைப்பு குடும்பத்துக்காக இந்த காலகட்டத்தில் dhanusu rasi நேயர்களுக்கு உண்டு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழிலில் முதலீடு இதெல்லாம் பண்ணலாம். கொஞ்சம் அளவான முதலீடாக பண்ணிக்கிட்டீங்கன்னா அழகாக இயல்பான ஓட்டம் நடந்துகிட்டே இருக்கும். பூர்வீகத்தை விட வெளியூர், வெளிநாடு அந்த மாதிரியான இடங்கள்ல தொழில் பண்றவங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு குரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த guru peyarchi அமைகின்றது. பேங்க் லோன்க, தொழில் ஆரம்பிப்பதற்காக, படிப்புக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்ல பேங்க் லோன் யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வங்கி கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வட்டிக்கு நீங்க கேட்டாலும் கேட்கிற இடத்துல கடன் கிடைச்சும், ஆனால் அடைக்க வேண்டியது நீங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கடன் அமைப்புகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு dhanusu rasi நேயர்களுக்கு விளங்குகின்றது. அதே போல் நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்து பத்துக்களை எல்லாம் விற்பதற்கான ஒரு காலகட்டம். இந்த அடமானம் போட்டு ஒரு பணத்தை வாங்குவீங்க இல்லையா, ஒரு நிலத்தை போட்டு, வீட்டை போட்டு, சொத்தை போட்டு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அதன் மூலமாக நல்ல குறைவான வட்டிக்கு கூட காசுலாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். சரிங்களா? ஆக திருமணம் நடைபெறும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், தொழிலில் ஒரு நல்ல நகர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் ஓகே, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாதுங்க. இது இந்த இடங்கள்ல நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. இங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் முயற்சி போட்டு நீங்கள் வளர்ந்துக்கிடலாம். எங்கெங்க கவனமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது.
அந்த விதத்துல ராசிநாதனே பலவீனம் அடைகிறது சிறப்பு கிடையாதுங்க. 6ஆம் இடத்துல பகை வீட்டுல 3 விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். கடன் கிடைக்கும்னு சொன்னேன், ஆனா கடன் அடைக்கிறதுக்கான பலம் குறைவா இருக்கு. அதனால பெரிய அளவுல கடன் வாங்கிடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்கி செலவு செஞ்சிடக்கூடாது. ஆக கடன் அமைப்புகளை அளவோடும் அத்தியாவசிய தேவைக்காக மட்டும் பெறுவது நல்லது, முதல் அமைப்பு. இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்துல நோயின் தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில அது வயதானவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஹெல்த் தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஹெல்த் தொந்தரவால படிக்க முடியாமல் போகிறது, அந்த ஹெல்த் தொந்தரவால தொழிலில் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் போகிறது, இந்த பிரச்சனைகள் ஏற்படும். ஆக உடல்நிலையிலையும் கடன் அமைப்புகளையும் மிக மிக கவனமாக இருக்கணும், மிக மிக கவனமாக இருக்கணும். சரிங்களா? இது ரெண்டு ரொம்ப முதன்மையானது. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் தனுசு ராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ராசிநாதன் பலவீனம் ஆயிட்டார், சுகஸ்தானத்துல ராகு இருக்கார். இந்த தேவையில்லாத நட்பு வட்டாரங்களால தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ள பசங்க போறது, இல்லை எதிர்மறையான விஷயங்கள்ல படிப்புல கொஞ்சம் கவனத்தை குறைச்சி எதிர்மறையான விளையாட்டுத்தனமான விஷயங்களுக்குள்ள குழந்தைங்க போகிறது, இந்த மாதிரியான செயல்முறைகள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அப்போ அதுல நம்ம பார்த்து இருந்துக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல இருந்த அந்த மனக்கசப்புக்கெல்லாம் இப்போ குறைஞ்சிரும். ஆனா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் கடுமையா உழைக்கிறேன் அப்படி உழைக்கிறேன்னு சொல்லி பிற கூட வேலை செய்யறவங்களோட பகைமையை சம்பாதிச்சுக்க கூடாது. சரிங்களா? ஏன் நீ வேலை செய்யறதுனால தான் என்னதான் எக்ஸ்ட்ரா டியூட்டி அந்த முதலாளி பார்க்க சொல்றாரு அப்படின்னு வந்துடும் பிரச்சனை. அதில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்க வேண்டியது அவசியம். இதுல முக்கியமான கவனமா இருக்கணும்னு சொல்றது உடல்நிலை, பொருளாதாரம் சார்ந்த அகலக்கால் வைக்காதீங்க. தொழில் பண்றவங்க, வேலைக்கு போறவங்க பிரச்சனை கிடையாது. தொழில் பண்றவங்க ஒரு லிமிட்டை தாண்டி அளவுக்கு அதிகமான முதலீடுகளை கொண்டு போயிட்டு தொழில வைக்கக்கூடாது. அப்படி வச்சீங்கன்னா பெரும் பொருளாதாரத்தை ஈட்டுக்கிற அமைப்புல அதனால அது விரயமாயிரும், அது கடனாயிரும், அது நட்டமாயிரும். அதுல பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? உடல்நிலையும் பொருளாதாரமும் தொழில் அகலக்கால் வைக்காமல் இருப்பதும், குண அமைப்புகள்ல குழந்தைகளின் மீது கேரக்டர் வைஸ் கொஞ்சம் கவனம் செலுத்துறதும் படிப்புல கவனம் செலுத்துறதும் ரொம்ப அவசியம். இந்த இடங்கள்லாம் பிரச்சனை வரும், உறவுகளுக்கு இடையிலையும் சிக்கலை ஏற்படுத்தும். இதெல்லாம் கவனிச்சிருந்துக்கணும். ஆனால் இந்த இடங்கள்லாம் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு எங்க அடிக்கோடிட்டோமோ அந்த இடத்துல அகலக்கால் வைக்காம நகர்ந்துக்கிறது தான் தலை சிறந்த பரிகாரம். சரிங்களா? இதை தாண்டி தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. அப்படி இல்லைன்னா சரபேஸ்வரர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதுவும் இல்லைன்னா பைரவர் வழிபாடு சிறப்பு. இந்த வழிபாடுகளை காட்டிலும் இப்போ நம்ம எங்க கவனம் சொன்னோமோ அங்கே அடிக்கோடிட்ட இடங்கள்ல அகல கடன் ஏற்படும் சொல்றேன். கடனை பெருசா வாங்காதீங்க. ஆடம்பர செலவு செய்வீங்கன்னு சொல்றேன். அத்தியாவசியத்துக்கு மட்டும் செலவு பண்ணுங்க, அதான் பரிகாரம். இதை பண்றது நல்லது. ஆக இது ஒரு பொதுவான பலன் நண்பர்களே. உங்க சுய ஜாதகப்படி நல்ல திசை போய்கிட்டு இருக்கு, நல்ல திசாபுக்திகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அழகா நீங்க நகர்ந்துகிட்டே இருப்பீங்க. அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா இது ஒரு பொதுவான பலன். உங்க சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதான் 100% பலன். இது 20% கோச்சாரம் தான். ஆக அன்பு நண்பர்களே, இந்த வச்சு நீங்க பெருசா பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க சுயஜாதகத்தை ஒரு முறை ஆராய்ஞ்சு நல்ல தசாபுக்தி போகுதுன்னா நீங்க தாராளமா தொழில் அமைப்புகள் அகலக்கால் வைக்கலாம், என்ன வேணா வைக்கலாம், அது உங்க விஷயம். சரிங்களா? அது அதாவது அது ஜாதகம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல வரேன். சரிங்களா? அந்த விதத்துல இந்த கோச்சார பலன் இப்படிதான் இருக்கு. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவுல வந்து உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.